வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போவது ஜோதிடத்தில் அதிகம் பேசப்படும் செவ்வாய் தோஷம் பற்றி. இது என்ன, எப்படி உண்டாகிறது, அதையும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பரிகாரம் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம். செவ்வாய் தோஷம் அல்லது மங்கள தோஷம் என்பது செவ்வாய் கிரகம் சில ராசி இடங்களில் இருந்தால் ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். இதனால் திருமண தாமதம், குடும்பத்தில் சின்ன சிக்கல்கள், மன அமைதி குறைவு, சில நேரங்களில் கோபம் அதிகரிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் என்று நம்பப்படுகிறது. ஆனா இதை குறைக்க எளிய பரிகாரங்கள் வீட்டிலேயே செய்யலாம். வீட்டிலேயே செய்யக்கூடிய சில எளிய பரிகாரங்கள். ஒன்று, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் சிவப்பு மலர் வைத்து தீபம் ஏற்றுங்கள். இரண்டு, அன்றைய தினம் சிவப்பு நிற ஆடை அணிவது நல்லது. மூன்று, செவ்வாய்க்கிழமைகளில் கடலை பருப்பு சுண்டல் செய்து சிறார்களுக்கு அல்லது தேவையுள்ளவர்களுக்கு கொடுங்கள். நான்கு, ஹனுமான் சாலிசா அல்லது murugan ஸ்லோகம் செவ்வாய்க்கிழமைகளில் பாராயணம் செய்யுங்கள். ஐந்து, முடிந்தால் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருப்பது மிகச் சிறந்த பரிகாரம். இந்த மாதிரி எளிய வழிமுறைகளை நம் வீட்டிலேயே செய்யத் தொடங்கினால் செவ்வாய் தோஷத்தின் பாதிப்பு குறைந்து வாழ்க்கையில் அமைதி, நல்லிணக்கம், முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.